அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கேசிகே மூர்த்தி, அறுபத்தொம்போது வயது. நான் வந்து ஒரு retired P S U executive, basically engineer. ஜோதிடம் பற்றி சின்ன வயசில் கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் அனுபவம் கிடையாது. முதன் முதலாக என்னோடய ஜாதகத்தை எடுத்துகிட்டு என்னோடய திருமணத்துக்காக எங்கள் அப்பா ஒரு ஜோதிடத்தை கூட்டிகிட்டு போனார். அவருக்கு வயது தொண்ணூறு இருக்கும் அப்பொழுது. ஜாதகத்தை வாங்கி பார்த்தார். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு மூடி வச்சுட்டார். மூடி வச்சுட்டு சொன்னார், என்னோட அந்த காலத்து பாட்டுப்படி படிச்சுட்டு அப்புறம் சொன்னார் முடிவாக, இந்த பையனுக்கு வந்து இன்னும் ஆறு மாதம் கழிச்சு தான் திருமணம் நடக்கும். அவங்க வீடு இந்த திசையில் இருக்குது, இந்த பெண்ணு இது மாதிரி இருக்கும், இதுதான் அந்த பெண்ணோட அங்க அடையாளம். அவங்க வீட்டில் வந்து இவ்வளோ அண்ணன் தம்பி தங்கைகள் இருக்காங்க, கூட பிறந்தவங்க இருக்காங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு புட்டு புட்டு வச்சார். எனக்கு அப்போ கேட்கும்போது சிரிப்பாக தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து அந்த டைமில் எந்த பொண்ணையும் பார்த்ததில்லை. ஆனால் ஆறு மாதத்துக்கு அப்புறம் நான் பார்த்த முதல் பெண் அது என்னோடய மனைவி தான். அதுதான் அமைஞ்சது. எல்லாமே அவர் சொன்னபடி அப்படியே இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படிடா இவ்வளோ கரெக்டாக புட்டு புட்டு வச்சுட்டாரே அப்படின்ட்டு, இவ்வளோ அக்ரிசாக கூட சொல்ல முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியம். ஸோ அது மாதிரி சொல்லக்கூடிய ஜோதிடரை நான் பல நாள் தேடி தேடி அலைந்தது உண்டு. ஆனால் எனக்கு அதுவரை கிடைக்கவில்லை. பின்பு தொழில் நிமித்தமாக நான் இந்தியாவில் பல நகரங்களில் வாழ்ந்ததுண்டு. அப்பொழுது வீட்டு நிகழ்ச்சிக்காக பல ஜோதிடரை பல முறை அணுகியது உண்டு. எல்லாரும் டைம்லைன் அக்கி அக்யூரசி இல்லாத மாதிரி தான் சொல்லுவாங்க. அவ்வளோ தூரம் திருப்தியற்ற நிலையாக தான் இருந்தது எதுவுமே. இதனால் வந்து சில பல லட்சங்களையும் இழந்தது உண்டு. ஒரு நாள் யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது தான் நம்ம சென்னையில் திரு ராஜேஷ்குமார் அவர்கள் நம்ம pothuvudaimoorrthy ஐயா அவர்களை இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து ஐயா சொன்னார், பதினைந்து நாளில் ஜோதிடம் கற்றுக்கொள்ள எளிமையாக கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார். என்னடா பதினஞ்சு நாளில் கற்றுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு நானும் இந்த ஏஎல்பி பேசிக் கோர்ஸில் சேர்ந்தேன். ஏஎல்பி அடிப்படை வகுப்பு ஆரம்பித்த நாள் முதல் ஒவ்வொரு நாளும் பாடம் நடத்தும் முறை ஆசிரியர் குருமார்கள் நேர்த்தியாகவும் அனுசரணையாகவும் எடுத்து சென்று தினமும் மூணு நாலு மணி நேரம் சென்றதே தெரியாமல் போர் அடிக்காமல் அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. அத்தியாவசியமான அடிப்படை பாடங்களை எல்லாம் முடிச்சுட்டு தொடர்ந்து அயராத முயற்சியால் திரும்ப திரும்ப பல ஜாதகங்களை ஆய்வுக்கு உட்படுத்தி நம்மையும் அறியாமல் ஒவ்வொருவர் மனதிலும் பதியும்படி செய்து விடுகின்றனர். நம்மை ஒரு ஜோதிடரா ஜோதிடம் பற்றி புரிந்து பலன் அறியவும் பிறருக்கு பலன் சொல்லும் திறனையும் வளர்த்து விடுகின்றனர். இதற்கு அனைத்து குருமார்களின் அயராத உழைப்பும் அர்ப்பணிப்பும் பரந்த மனப்பான்மையும் மிகவும் போற்றுதற்குரியது. அவர்களது பணி மேன்மேலும் தொடரட்டும். இது நம்மை மேன்மேலும் அட்வான்ஸ் கோர்ஸ், மாஸ்டர் கோர்ஸ் படிக்கும் ஆர்வத்தை மேன்மேலும் அதிகப்படுத்துகிறது. இதற்காக எனது சார்பாகவும் சக தோழர்கள் சார்பாகவும் அனைத்து குருமார்களுக்கும் திரு சத்யநாராயணன் அவர்கள், திரு சாந்தகுமார் அவர்கள், ஸ்ரீமதி உமா வெங்கட் அவர்கள், திருமதி நித்யா சங்கர் அவர்கள், திருமதி அமுதா சண்முகராஜ் அவர்கள், திரு நரசிம்மம் ரங்கநாதன் அவர்கள் அனைவருக்கும் குரு வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்ற கூற்றுக்கு வலு சேர்க்கும் வகையில் வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும் லட்சியத்துடன் அயராது உழைத்து கொண்டும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் குருவுக்கெல்லாம் குருவாய் இருந்து அன்றாடம் வழிநடத்தும் திரு எஸ் pothuvudaimoorrthy ஐயா அவர்களின் பணி தொடரவும் லட்சியங்கள் ஈடேறவும் வாழ்த்தி வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏஎல்பி கிளாஸில் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, நான் கற்றுக்கிட்டது என்னை பொறுத்தளவுக்கு தன்னைத்தானே அறிந்து கொள்வது, கேட்கும் திறனை அதிகரித்துக் கொள்வது, பேசும் கலை, எளிமையாக வாழும் முறை பற்றி அறிய உதவியது. சாமானிய மக்கள் ஜோதிடம் கற்பதற்கு மிகவும் சவாலாக இருப்பது எண்கணிதமும் கிரக நிலைப்பாடும் முதலானவைதான். அந்த சவாலை மிகவும் எளிதாக்கி ALP astrology என்ற சாஃப்ட்வேரை உருவாக்கி கொடுத்ததன் மூலம் பாமரனும் கற்பதற்கு ஏற்ற வகையில் முக்காலத்தையும் லகுவாக கணிப்பதற்கு ஏற்ற வகையில் வடிவமைத்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்திருப்பது மிகவும் சிறப்பு. இது ஒரு அனைவருக்கும் கிடைத்த வரம். மேலும் இந்த ஏஎல்பி ஜோதிட முறை அனைவரையும் சென்றடையும் வண்ணம் ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், மலையாளம், கன்னடம் என்ற பலமொழி வழியாக நடத்தப்படுவது கூடுதல் சிறப்பு. இத்துடன் எனக்கு வழிகாட்டியாகவும் மென்டராகவும் இருந்த திருமதி அமுதா சண்முகராஜ் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் சமர்ப்பிக்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி.